Guys, welcome to my YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன கேம் ப்ளே பார்க்க போகிறோம்னா ஐஸ் கேம் ப்ளே தான் கைஸ். ஐஸ் கேம் ப்ளேயில் வந்து நம்ம சாப்டர் 5 தான் நம்ம இன்றைக்கி விளாட போகிறோம். வீடியோக்கு யார் இன்னும் சப்போர்ட் பண்ணலையா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றா நம்ம சேனலில் நோட்டிஃபிகேஷனோட வரும். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்தோன்னு ஒரு பூசணிக்காய் மண்டையாக தான் காட்டுறேன். அவன் தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு மூட்டை இருக்கிற இடத்த காட்டி கொடுக்க போகிறான் போல இருக்கு கைஸ். இங்கே பாருங்க, அவன் நம்மளை விட அவன் ஆர்வமாக குதிச்சு நம்மளை கூட்டிகிட்டு போகிறேன்னு அவன் இருக்கான் கைஸ். இங்கே முன்னாடியே போய்கிட்டு இருக்க கொஞ்சம் நின்று போகிறான்னு பார்த்தா இங்கே பாருங்க கைஸ், நம்மளை நின்று வெயிட் பண்ணி பொறுமையாக கூட்டிகிட்டு போகிறாங்க கைஸ். எவ்வளோ பெரிய பெரிய மனுஷன்னு பாருங்க கைஸ். ஆனால் இந்த பெரிய மனுஷன் கடைசியில் என்னென்ன பண்ணுவா பாருங்க கைஸ். கீழே பேய் வந்துருச்சுன்னா நம்மளை சேஃப்டி பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான்னு பார்த்தா அங்கே பாருங்க, மாச்சடி இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே பாருங்க அவன் உட்காந்துடுறான். உட்காந்துட்டு எங்கடா மூட்டை ஏதாச்சும் சொல்லுவான்னு பார்த்தா கீழே கிரஸ் வந்துருச்சு கைஸ். சரி, இந்த இந்த இதை கதவை திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு மூட்டை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு கைஸ். சூப்பர். சரி, பக்கத்தில் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா இன்னும் அந்த பேய் அங்கேயே தான் இருக்கு போல இருக்கு கைஸ். அட ஏதாச்சும் ஒன்று பண்ணுறான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கு எனக்கு இதுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, உனக்கு கீழே கூட்டிகிட்டு வரதான் என் வேலைன்னு சொல்லிட்டு கீழே அவன் பாட்டுக்கு உட்காந்துட்டா கைஸ். எனக்கு எதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லைன்னு. சரி, நம்மளும் அப்படியே மூட்டையை கண்டுபிடிப்போம் கைஸ். மூட்டையை கண்டுபிடிச்சிட்டு ஏதாச்சும் நம்மளுக்கு ஏதாச்சும் கிடைக்கும்னு தேடிக்கிட்டே இருக்கேன். ஆனால் ஒன்றும் கிடைச்சா பரவாயில்ல. இங்கே பாருங்கள், நல்லா பாட்ஸ் இருக்குது. சரி, இந்த கதவை ஓப்பன் பண்ணால் ஒரு மூட்டை கிடச்சிருக்கு. இன்னொரு கதவுல ஒரு பூசணிக்காய் இருக்குது. இங்கே பாருங்க கைஸ், பூசணிக்காய் வைக்கவாடா இங்கே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி, நம்ம லிக்விடை குடிப்போம் கைஸ். அதை விட என்கிட்ட ஏதாச்சும் லாங்காக ஏதாச்சும் ஒன்று மூட்டை இருக்கான்னு பார்த்துட்டு சரி இப்போதைக்கு லிக்விடை மட்டும் இந்த குடிச்சிட்டு இங்கே பாருங்க, கண்ணு இருட்டாக தெரியுது பச்சை லிக்விடை குடிச்சிட்டு. சரி, இன்னொரு லிக்விட் இருக்குது, அதை குடிச்சா கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியுது. இதில் வேறு இந்த பூசணிக்காய் ஓன்னு ஊழ விட்டுட்டு இருக்கேன்டா, சும்மா ஆடுற அமைதியாக. இங்கே பாருங்க கைஸ், வெளியே போகிற வழி மட்டுமே வந்துக்கிட்டு இருக்கு. அண்டர் கிரவுண்டில் பார்த்தானே சுற்றி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க கைஸ். உள்ளே போக போக அப்படியே ஏரியா வந்து வேற மாதிரி மட்டும் இருக்குது கைஸ். வாய் குளறிக்கிட்டே இருக்கு கைஸ். வாய் குளந்தா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே ஏதாச்சும் ஒரு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு மூட்டை சூப்பர். பக்கத்துலேயே ஒரு கண் இருக்குது, கண்ணை எடுத்து வச்சுப்போம் கைஸ். நம்ம இது வரைக்கும் போட்ட வீடியோக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டும் இல்லை. இந்த வீடியோக்காச்சும் ஏதாச்சும் சப்போர்ட் வரும்னு பார்க்குறேன். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு இந்த கேம், ஏன்னா வேறு ஃப்ரீ ஃபயரை போட்டால் டவுன் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம இது மட்டும் கேம் ப்ளே போட்டால் தான் நல்லாயிருக்குன்னு பார்த்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். மேலே வந்து அடுத்த செகண்டாக ரன்னுன்னு கிடச்சி பார்த்தா கார் கசு கைஸ் நமக்கு நேராகவே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கீழே அது போதா இல்லையான்னு நம்ம அண்டர் கிரவுண்டை வச்சு செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க கைஸ், கீழே பொட்டியில் இருக்குன்னு பார்த்தா ஒன்றும் கூட இல்லை. சரி, இப்போ கண்ணை வச்சு அது எங்கே போகுதுன்னு மட்டும் பார்த்தா கீழே அண்டர் கிரவுண்டுக்கு போகிற கைஸ். சூப்பர் கைஸ். இப்போ நம்மளுக்கு இந்த ரூமை ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு இருப்போம். எய்த்தாப்பில் ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் போய் நம்மளுக்கு ஏதாச்சும் இருக்கலன்னு பார்த்தா இங்கே பாருங்க, பூசணிக்காய் தான் இருக்குது. அடங்கொய்யால. சரி, ட்ராலை ஓப்பன் பண்ணால் ஒன்றுமே காணோம். சரி, இந்த கதவை ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு ஒன்று இருக்குன்னு பார்த்தா ரெண்டு இருக்குது கைஸ். Super guys. சரி, அப்படியே நம்ம வேகமாக கீழே ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு சரி இப்போதைக்கு இந்த லிக்விடை குடிச்சிட்டு இந்த கண்ணை எடுத்து வச்சுப்போம் கைஸ்.
சரி, பக்கத்தில் இன்னொரு ரெட் கலர் போர்ஷன் இருக்குது. அந்த போர்ஷன் லிக்விடும் நம்ம குடிச்சிட்டோம். இப்போதைக்கு எய்த்தாப்பில் நம்மளுக்கு ஸ்பீட் பவர் கொஞ்சம் கிடச்சிருக்கு. நம்ம இன்னொரு ரூமை போய் செக் பண்ணிட்டு பார்ப்போம். சரி, இந்த கபோர்டை ஓப்பன் பண்ணி ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா 2 மூட்டை சூப்பராக கொடுத்துருக்காங்க கைஸ். கீழே லிக்விட் இருக்குது, அது லிக்விடை குடிச்சிட்டு இன்னொரு மூட்டை இருக்குது. சூப்பர் கைஸ், கண்ணு எடுத்தாச்சு. இப்போதைக்கு பேய் வரலன்னு நான் கொஞ்சம் நினைக்கிறேன். கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் சரி, இப்போதைக்கு வெளியே போய் இப்போ எய்த்தாப்பில் இன்னொரு ரூம் இருக்குது, அந்த ரூமுக்கு போய் செக் பண்ணிட்டு பார்ப்போம் கைஸ். கீழே மூட்டை இருக்குது, கண்ணு இருக்குது, கண்ணை எடுத்து வச்சுப்போம். ஐயா எடுக்க முடியலன்னு இப்போ நல்ல வேளை கைஸ் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ட்ரா இருக்குது, ட்ராவை ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். என்னடான்னு பார்த்தா க்ரஷ்ஷு வந்துருச்சு கைஸ். கொய்யால நம்மளுக்குன்னு எங்கேருந்துடா வருதுன்னு. சரி, கொஞ்சம் நின்று கண்ணை யூஸ் பண்ணி அந்த பாருங்க கைஸ், கண்ணு இருக்குது, கண்ணை யூஸ் பண்ண பார்த்தா நம்மளுக்கு நேராக தான் கைஸ் அதை வந்துக்கிட்டு இருக்கு ஆப்போசிட்டில். ஐயோ, நானே என்னைக்காச்சும் தான் இந்த கேம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்குன்னு இப்படியாடா. சரி, திரும்பி கண்ணை வச்சு அது எங்கே இருக்குன்னு பார்ப்போம் கைஸ். இப்போ பாருங்க, கண்ணை வச்சு எங்கே பார்த்தா அது எங்கேயோ போய்கிட்டு இருக்கு கைஸ். நேராக செவுத்துக்குள்ளே போகுது போல இருக்கு கைஸ். அட பாவிங்கள, யூட்டன் போட்டு வந்துக்கிட்டு இருக்கு கைஸ். இல்லை கீழே அண்டர் கிரவுண்ட் போகலாம்னா இப்போதைக்கு கடைசியில் நம்ம போவோம் கைஸ். ஏன்னா அண்டர் கிரவுண்ட் பக்கமே நம்ம கண்ணு போய்கிட்டு இருக்கு. ரன்னுன்னு பார்த்தா அங்கே பாருங்க கைஸ், நேராக க்ரஸ் வந்துக்கிட்டே இருக்கு. அடங்கொய்யால. சரி, வர வரைக்கும் கொஞ்ச நேரம் ஒரு க்ரஷ்ஷாக பார்ப்போம். ஆனால் ரன்னுன்னு மட்டும் நல்லா கேட்டு போடாங்கொய்யாலன்னு கதவை சாத்தியாச்சு கைஸ். விட்டா நம்மளை கொல்ல இங்கே பாருங்க கைஸ், செவத்தோட செவராக அப்படியே சாஞ்சிட்டு போகிற முடி தலையெல்லாம் தெரிஞ்சுட்டே போகுது கைஸ். சரி, இப்போதைக்கு இந்த ரூமில் இருந்தது மட்டும் போதும் கைஸ். கண்ணை வச்சு எங்கே போகுதுன்னு பார்த்தா மேலே செகண்ட் ஃப்ளோருக்கு போய்கிட்டு இருக்கு கைஸ். கொய்யால நம்ம போக வேண்டிய ஃப்ளோர் கைஸ். கைஸ், யார் இந்த வீடியோக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணல, லைக் ஷேர் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க கைஸ். ப்ளீஸ் கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு இப்போதைக்கு அண்டர் கிரவுண்டில் தான் இப்போதைக்கு நம்ம இப்போ செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கைஸ். ஏன்னா இப்போதைக்கு அங்கே தான் 3 மூட்டை இருக்குது. அதை விட்டு நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொஞ்சம் பார்க்கணும் கைஸ். ஃபஸ்ட் ஃப்ளோரை பார்த்து முடிச்சுட்டு இப்போ பச்சை லிக்விடு சிவப்பு லிக்விடு இப்போ குடிச்சிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிடச்சிருக்கு. நம்ம மேலே ஒரு ரெண்டாவது மாடியில் கொஞ்சம் செக் பண்ணலாம்னு போய் பார்த்தா இங்கே பாருங்க கைஸ், க்ரஷ்ஷு வந்துருச்சு. அடங்கொய்யால, எங்கே போனாலும் இந்த க்ரஷ்ஷத்தில் தாங்க முடியல. இப்போ மேலே போனால் ரிட்டன் நம்மளை திரும்பி அமுச்சு விட்டுருச்சு. சரி, இப்போ கதவை திறந்து வச்சுட்டு அந்த கண்ணை யூஸ் பண்ணி எங்கே வருதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம் கைஸ். அது பாட்டுக்கு அண்டர் கிரவுண்டு பக்கம் போக வேண்டியதை நம்மளே கதவை திறந்து விட்டு ரன்னுன்னு காட்டி இங்கே வாருங்க கைஸ், நம்ம இருக்கிற பக்கம் வர வச்சுட்டேன். அடங்கொய்யால, ஒரு மூட்டை எடுத்து நான் இந்த வீட்டை விட்டு தப்பிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு என் பாதி உசுறு போயிருங்க கைஸ். சரி, கண்ணை வச்சு அது எங்கே தான் வருது இல்லைன்னு திரும்பி நம்ம கண்ணை வச்சு செக் பண்ணி பார்த்தா அது திரும்பி செகண்ட் ஃப்ளோருக்கு தான் போகுது. பாருங்க கைஸ், அது என்ன கைஸ் இப்படி நம்மளுக்குன்னு ஒரு சோதனைக்கு மேலே சோதனையாக கொடுக்குது. சரி, வேகமாக அப்படியே போய்கிட்டே இருக்க கைஸ். அந்த பவர் லிக்விட் பவரோட இப்போ நம்ம குடிச்சிட்டு ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கேன். திரும்பி பார்த்தா நம்ம ஃபாஸ்ட்டாக எப்படி வந்தோமோ அதே மாதிரி கீழே நம்மளை ஃபாஸ்ட்டாக கீழே அமுச்சு விடுது. சரி, இப்போதைக்கு ஒரு ரூமை பார்த்து நம்ம கொஞ்ச நேரம் இருந்துட்டு பின்னாடி அது போயிருக்கப்பறம் மேலே இருக்கிற எல்லா ரூமையும் நம்ம செக் பண்ணுவோம் கைஸ். இப்போதைக்கு இந்த ரூம்குள்ளே போவோம். சரி, இப்போ அது க்ரஸ்ஸு எங்கே இருக்குன்னு கண்ணை வச்சு நம்ம செக் பண்ணுவோம் கைஸ். சரி, எங்கே இருக்குன்னு கண்ணை வச்சு செக் பண்ணி இங்கே பாருங்க கைஸ், நம்ம இருக்கிற பக்கம் ஆப்போசிட்டில் நேராக வந்துக்கிட்டு இருக்கு கைஸ்.
இப்போதைக்கு இது போகாத, ஏன்னா நம்ம 20 மூட்டையில் 9 மூட்டை கலெக்ட் பண்ணிட்டோம் கைஸ். இப்போ இங்கே பாருங்க, கதவை திறந்து திறந்து போட்டுலாம் விளாண்டுக்கிட்டு இருக்கேன். சரி, கண்ணை வச்சு இப்போதைக்கு அது எங்கே இருக்குன்னு கண்ணை வச்சு யூஸ் பண்ணால் கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்குது கைஸ். இதான் நம்மளுக்கு கிடைச்ச சரியான வாய்ப்புன்னு இப்போ பாருங்க, செம்ம ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கேன். ஸ்பீடெல்லாம் இல்லை கைஸ், ஸ்பீடு பவர் வர இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குன்னு நினச்சிட்டு இப்போ பாருங்க பொறுமையாக போயிட்டு இப்போ பாருங்க ஏதாச்சும் ஒரு ரூமுக்கு நம்ம போயே ஆகணும்னு இப்போ பாருங்க வந்துருச்சு போல இருக்க. ஸ்பீடு அமுக்கிக்கிட்டேன் கைஸ். கொய்யால எங்கேயும் நிற்கக்கூடாதுன்னு இப்போ பாருங்க சரி ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கேன். கண்ணை பார்த்தோன்னே கண்ணை எடுத்துகிட்டு நின்றுட்டேன் கைஸ். சரி சீக்கிரம் போகிறான்னு பக்கத்தில் ஒரு ரூமுக்கு, அந்த ரூமுக்குள்ளே போயிட்டேன் கைஸ். ரூமுக்குள்ளே போயிட்டு பார்த்தா டேபிள் மேலேயே ஒரு மூட்டை நம்மளுக்காக இருக்குது. மொத்தம் 10 மூட்டை கலெக்ட் பண்ணிட்டேன் கைஸ். பக்கத்தில் பார்த்தா 2 மூட்டை நம்மளுக்காகவே இருக்குது. நல்ல வேளை கைஸ், நம்ம அந்த ஒரு மூட்டையும் எடுத்துகிட்டு நம்மளுக்கு ஏத்தாப்புல இருக்கிற மூட்டையும் எடுத்துட்டோம். மொத்தம் 12 மூட்டை ஒரு கண் எடுத்தாச்சு கைஸ். இப்போ பாருங்க அடுத்த ரூம்னு சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளேயே வந்துடுச்சு இங்கே மேலே கிராஸு. சரி எங்கே இருக்குன்னு கண்ணை வச்சு இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம் கைஸ். கைஸ் நம்மளுக்கு நேராக வந்துக்கிட்டு இருக்கு கைஸ். நம்ம ரூமை தாண்டி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு கைஸ். ஐயோ இப்போ சரி கைஸ், அந்த எல்லாம் முடிஞ்சிருச்சு கைஸ். கீழே அது போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி பக்கத்து ரூமுக்கு போய் செக் பண்ணிட்டு வரலான்னு பார்த்தா பக்கத்து ரூமுக்கு போகிற வழியிலேயே கண்ணு இருக்குது, கண்ணை எடுத்து வச்சுப்போம் கைஸ். சரி இந்த ரூமில் ரெண்டாவது ரூமில் செக் பண்ணி பார்த்தா இங்கே வந்து முன்னாடியே ஒரு மூட்டை இருக்குது. மூட்டை எடுத்துட்டு 13 மூட்டை இருக்குது கைஸ். வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா அங்கே போய் இப்போ 14வது மூட்டை எடுத்தாச்சு. சரி ப்ரோசன் குடிக்க வேணாம் இப்போதைக்கு, ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் தயாராக மாதிரி இருக்குது இப்போதைக்கு. சரி வெளியே போய் பார்த்தாலும் இப்போ இன்னொரு மூட்டை இருக்குது. 15 மூட்டை எடுத்தாச்சு, இன்னும் 5 மூட்டை இருக்கணும். சரி முன்னாடி போய் பார்த்தா எலி செத்துக்கு இருக்குது. அட பாவிங்களை, பேய் வந்து எலியை கூட கொண்டுருச்சான்னு நினச்சிட்டு கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா முன்னாடி ஒரு மூட்டை இருக்குது. மூட்டை எடுத்துகிட்டு 16 மூட்டை இருக்குது. இன்னொரு மூட்டை நமக்கு இருந்தால் நல்லா இருக்கும். சரி போசன் இருக்குது, இப்போ போசனை குடிக்கலாம்னு போசனை குடிச்சிட்டேன் கேஸ். இன்னொரு பச்சை போசன் இருக்குது, நம்மளுக்கு ஸ்பீடுக்காக போசனை குடிச்சாச்சு. இங்கே ஏழை சூப்பர் கேஸ். எய்த்தாப்புல இன்னொரு மூட்டை இருக்குது. சூப்பர் கேஸ். 17 மூட்டை ஒரு கண்ணு எடுத்தாச்சு கேஸ். என்ன எதை சலசலக்குறேன்னு கொஞ்சம் நம்ம பார்க்குற மாட்டம் இருக்குது கேஸ். ஆனால் கிராஸ் எங்கேயோ வந்துக்கிட்டு இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் கேஸ். கண்ணை வச்சு நம்ம எங்கே இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தா இங்கே பாருங்க அண்டர் கிரவுண்டை விட்டு மேலே வந்துக்கிட்டு இருக்கு. அடங்கொய்யால் இப்போ போனால் நம்ம இருக்கிற ஃப்ளோருக்கு தான் கண்டிப்பாக வரும் கைஸ். ஏன்னா அது 2 தடவை இப்போ மேலே வந்துருச்சுன்னா கரெக்டாக 3வது தடவை அது வந்து தான் ஆகும். சரி இப்போதைக்கு அதை கண்ணை வச்சு எங்கே வருதுன்னு கரெக்டாக நம்ம செக் பண்ணி பார்த்தா கைஸ் சொல்லி வாய மூடலை, நம்ம இருக்கிற ரெண்டாவது மாடிக்கு தான் அது வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அது 2 தடவை வந்திருக்கு, திரும்பி அது கீழே சுற்றுறது வரல, மேலே தடவை இன்னொரு தடவை தான் வந்துக்கிட்டு இருக்கு கைஸ். 3 தடவைக்கு இப்போ இதோட வந்துருச்சு. இப்போ பாருங்கள் கைஸ், திரும்பி இந்த ரூமை வீட்டுக்குள்ளேயே இப்போ வேகமாக போயிடுவேன் கைஸ். ஏன்னா அது இன்னொரு தடவை வரும், கண்டிப்பாக அது வந்து தான் ஆகும். சரி இப்போதைக்கு அது கீழே இருக்குன்னு நினச்சிட்டு கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு அப்புறம் இப்போ பாருங்கள் கைஸ், ஓடுற ஓட்டத்தை மட்டும் பாருங்கள். ஏதாவது ஒரு ரூம்குள்ளே போனால் மட்டும் ஸ்பீடாக முக்கிட்டு இப்போ பாருங்க கைஸ், பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கு போல இருக்கு கைஸ். சரி டக்குன்னு ஏதாச்சும் இப்போ ஒரு ரூம்குள்ளே வந்துட்டேன். இந்த ரூமுக்கு ஆல்ரெடி நம்ம வந்திருக்கோம். கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்குது கைஸ். அண்டர் கிரவுண்டில் இருக்கிறனால இங்கே பாருங்கள் அந்த பூசணிக்காய் மட்டும் தெரியாம போல இருக்கு கைஸ். சரி இன்னும் கொஞ்சம் இப்போதைக்கு மேலே போக வேணாம், ஏன்னா எடுத்தாச்சு. எய்த்தாப்புல இன்னொரு ரூம் இருக்குது. அந்த ரூம்குள்ளே போயிட்டு கைஸ் ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தா சரி ஒரு ட்ராம் இன்வின் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை. இன்னொரு கபோர்டு அது பக்கத்தில் இருக்குன்னு பார்த்தா அதுவும் கொய்யால ஒன்றுமே இல்லை. பக்கத்தில் லிக்விட் இருக்குது. ஏன்னா செவுத்துக்குள்ளே பூந்து போகுதுன்னு பார்த்தா கொய்யால அது ஃபஸ்ட் செகண்ட் ஃப்ளோருக்கு போய்கிட்டு இருக்கு கைஸ். இதான் நம்மளுக்கு கிடைச்சது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கீழே இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் போய் நம்ம அண்டர் கிரவுண்டில் போய் ஏதாச்சும் இருக்குமான்னு இப்போதைக்கு நம்ம செக் பண்ணுவோம் கைஸ். 3 மூட்டை இருந்தால் நம்ம இந்த கேம் முடிச்சிடலாம் கைஸ். அதோட டபுள் டபுள்னு அந்த பேய்ங்களோட ரெண்டாவது ஆறாவது லெவலுக்கு நம்ம போய் விளாடுவோம் கைஸ். ஏன்னா அதுதான் 2 பேய் வர ஒரு இது கைஸ் கேமு. சரி இப்போ எல்லாமே ஒரு போர்ஷனை குடிச்சிட்டு கொஞ்சம் தலை சுற்றுதுன்னு இந்த பூசணிக்காய் மண்டையை உட்காந்துருக்க இடத்துக்குள்ள கரெக்டாக வரேன் கைஸ். ஆனால் இவனை பார்த்து நான் பச்சை பச்சையே கேட்கணும்னு அவ்வளோ கோபத்தோடு இருக்கேன் கைஸ். ஆரம்பத்துலேருந்து நல்லா பண்ணாங்க கைஸ். திரும்பி நம்மளுக்கு ஆனால் இப்போ ஒரு மூட்டை எடுக்க சொன்னால் ஏதோ தானோன்னு உட்காந்துருக்கேன். இப்போதைக்கு பேய் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் கைஸ். இப்போ பாருங்க கைஸ், ஏதாச்சும் அந்த தலை சுற்றுறதுலையே ஏதாச்சும் நம்மளுக்கு ஒன்று கிடைக்கணும்னு நினச்சி இருந்தேன் கைஸ். ஒரே ஒரு மூட்டை கிடைச்சிருக்கு. இன்னும் நம்ம 2 மூட்டை எடுத்து அந்த கேமே முடிச்சு இந்த பேய்கிட்டேருந்து நம்ம தப்பிச்சும் போயிடலாம் கைஸ். அந்த 2 மூட்டைக்காக தான் எங்கே எங்கே இருக்குன்னு நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த மூட்டை கிடைச்சா பாடே காணும் கைஸ். சரி வந்த வழியே திரும்பி யூட்டன் போட்டு ஏதாச்சும் ஒரு மூட்டை கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில் போவோம் கைஸ். ஏன்னா கண்ணை வச்சு செக் பண்ணி பார்த்தா அது இன்னும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு. ஆமாம் கைஸ், ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. கொய்யால இவன் நம்மளை மாட்டி விடாமல் போக மாட்டான்னு நானும் ஒரு பயத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டு தான் போகிறேன் கைஸ். கைஸ் இது வரைக்கும் நான் மொத்தம் 4 சாப்டர் போட்டிருக்கேன். ஃபஸ்ட் சாப்டர் வந்து 4 மாதத்துக்கு முன்னாடி போட்டேன் கைஸ். அது ஏதோ நல்லா இருந்துச்சு கைஸ். ஓகே, எல்லாரும் லைக் பண்ணீங்க. ஆனால் இப்போ போட்ட இந்த 3 சாப்டர் வந்து அந்த அளவுக்கு யாருமே சப்போர்ட்டும் பண்ணல, லைக்கும் பண்ணல. கொஞ்சம் லைக் மட்டும் போடுங்க கைஸ். ஏன்னா உங்களுக்காக தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஃப்ரீ ஃபயர் கண்டென்ட் போட்டால் நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க. சரி இது மட்டும் ஆர்ஆர் கோஸ்ட் கேமெல்லாம் போட்டால் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னு நம்பிக்கையில் தான் கைஸ் நான் வீடியோ போடுறேன். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள், இல்லை லைக் மட்டும் பண்ணுங்க கைஸ். வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே ஏதாச்சும் ஒரு மூட்டை இருக்குன்னு இங்கே வந்து பார்த்தா கண்டிப்பாக கைஸ் மூட்டை இருக்குது கைஸ். சூப்பர் கைஸ், 19 மூட்டை. 8th டாப்பில் பார்த்தா இன்னொரு மூட்டை இருக்குது. சூப்பர் கைஸ், 20 மூட்டை எடுத்துட்டேன். இப்போ 20 மூட்டை எடுக்கிற விஷயம் இல்லை கைஸ். திரும்பி நம்ம இங்கேருந்து மெயின் டோரு இப்போ பாருங்க, இங்கேருந்து நம்ம வெளியே போவதான் நம்மளுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது கைஸ். ஸோ அங்கே பாருங்க, வந்து வழியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க கைஸ், வழியை கண்டுபிடிச்சி ஒரு வேளை இந்த கேமை நம்ம முடிக்க போகிறேன்னு ஃபாஸ்ட்டாக அமுக்கிட்டேன் கைஸ். ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஸ்பீடாக அமுக்கிறேன்னு மட்டும் பாருங்க கைஸ். கீழே க்ரஸ் வந்துருச்சு போல இருக்கு கைஸ். கண்ணை வச்சு எங்கே இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம் கைஸ். கீழே பார்த்தா அண்டர் கிரவுண்டில் இருக்கு கைஸ். டெலிபோர்ட் ஆகி வந்திருக்கு போல இருக்கு கைஸ். ஏதோ அதை டெலிபோர்ட் ஆகலே டெலிபோர்ட் ஆகலையே, அது நம்ம அதோட இஷ்டம் கைஸ். எப்படியோ கைஸ் நம்ம இந்த சாப்டர் 5 முடிக்க போகிறோம் கைஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். அந்த க்ரஸ் வந்துச்சுன்னா அது முன்னாடி நம்ம தப்பிச்சு போகலாம்னு இருந்தேன். அது இப்போதைக்கு அண்டர் கிரவுண்டில் பிஸியாக இருக்குது. சரி நம்ம எப்படி இந்த லெவல் 5வதையும் நம்ம முடிச்சிட்டோம். சாப்டர் லெவல் சாப்டர்னு சொல்லலாம், நம்ம பார்ட் 5ன்னு சொல்லலாம் கைஸ். எப்படியும் இந்த சாப்டர் முடிச்சிட்டேன். அடுத்தது இந்த க்ரஸில் இந்த டபுள் பேய் தான் இருக்குது கைஸ். 2 பேயும் நம்ம நேரடியாக சந்திக்க போகிறோம். Okay guys, bye guys.
Audio Jungle.